அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, மாடிக்கு வந்தாச்சு. என்னது கதவை திறந்தே போட்டிருக்கான். சரி, நம்ம வீடு தானே, வீடு வீடுன்னு உள்ளே நுழைவோம். உள்ளே வந்தாச்சு. ஆ, அவனும் வந்துட்டான். என்னது பயங்கரமாக நம்மளை முறைக்கிறான். ஏப்பா எதுக்குப்பா இந்த மாதிரி முறைக்கிற? நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுக்குள்ளே ஏதோ நுழையிற மாதிரி விறுவிறுன்னு வர்ற, நீ மனுஷன் தானே? ஆஹா, நம்மளை வேற மாதிரி நினச்சிட்டான் ஐயா. சரி, அதை கேட்டுக்க வேணாம், நமக்கு தான் அசிங்கம். ஏப்பா இது என்னோட வீடு, அதை மொதல் தெரிஞ்சுக்கோ. எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன், புரிஞ்சதா? அப்போது நான் கொடுக்குற வாடகை என்ன? பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிற. அப்போது நீ வீட்டை வாடகைக்கு விட்டா எப்போ வேணாலும் வருவ, எப்போ வேணாலும் போவ. ஏப்பா உனக்கு வாடகைக்கு விட்டதுக்கப்புறம் மொத முறையாக இப்போதான்பா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. இனிமே நீ இந்த வீட்டுக்கு வரதா இருந்தா என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணும். நான் வான்னு சொன்னால் தான் நீ உள்ளே வரணும். ஆஹா, சொந்த வீட்டுக்காரனுக்கே சோதனையாக இருக்கு ஐயா. ம் சரிப்பா, இப்போ நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு. போயிட்டு முதல்ல இருந்து வா. என்ன அது முதல்ல இருந்து வர சொல்கிறான்? ஆஹா, ஏப்பா வாசலில் வந்து நின்றுட்டம்பா, இப்போ உள்ளே வரலாமா? வா வா. ஒரே மாதம்தான் முடிஞ்சிருக்கு, நம்ம வீட்டு மேலே இவ்வளோ உரிமை கொண்டாடுறான் ஐயா. ம், போக போக வீட்டு பக்கமே வரவிட மாட்டான் போல இருக்கே. வந்த வேலையை பார்ப்போம், வாடகையை வாங்கிட்டு கிளம்புவோம். கிளம்புறப்பவே பள்ளி கத்துனுச்சு. நீ என்ன பள்ளிக்கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டியா நீ கிளம்புறப்ப கரெக்டாக கத்தணுமுன்னு? ஏப்பா உங்ககிட்ட பேச எனக்கு திராணியும் இல்லை, நேரமும் இல்லை. என்னமோ நான் உன் வீட்டுக்கு வந்து என் கூட உன்னை பேச கூப்பிட்ட மாதிரி அழுத்துக்கிற. ஆஹா, பேசியே கொள்றானே ஐயா, இது வேலைக்காகாது. ஏப்பா நான் வாடகை வாங்க வந்தப்பா, வாடகையை கொடு, வாங்கிட்டு நான் கிளம்புறேன். என்ன அது வாடகை கேட்டால் கடிகாரத்தை பார்க்குறான். நான் இந்த வீட்டுக்கு குடி வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இன்னையோட கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. அதனால தான் நோட்டை பார்த்துட்டு நான் வாடகை வாங்க வந்திருக்கேன். பொய் சொல்லாமல் சொல்லணும். என்னது பொய் சொல்கிறேனா? ஆமாம், பொய் தான் சொல்கிற. போன மாதம் கரெக்டாக இதே தேதியில் தாயா குடி வந்த. தேதி கரெக்ட், ஆனால் டைம் என்னது? குடி வந்த டைமெல்லாம் கேட்குறான். இப்போ மணி என்ன? பத்து. அப்போது இன்னும் அரை மணி நேரம் முடிஞ்சாதான் முழுசாக ஒரு மாதம் முடியும். போதுமா? ஆஹா, இதுக்கு தான் நம்ம வாடகை கேட்டதும் டயத்தை பார்த்தானா? எவ்வளோ கரெக்டாக இருக்கான் ஐயா. ம், முழுசாக ஒரு மாதம் முடியாமல் நீ வாடகை கேட்க வந்ததே மிகப்பெரிய தப்பு. ஏப்பா, பணம் கொடுக்கறதுக்கு ராகு காலம் யமகண்டம் பார்ப்பாங்க. ஆனால் இப்படி குடி வந்த டைமெல்லாம் யாரும் பார்த்ததில்லப்பா. யார் பார்க்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நான் பார்ப்பேன். ஆஹா, இவன் சொல்கிறத பார்த்தா கேப்பு விட்டா வாடகையை முங்காம் போட்டுருவான் போல இருக்கு. எப்படியாச்சும் வாங்கியே ஆகணும். ஏப்பா, நீ சொன்ன மாதிரியே நான் போயிட்டு அரை மணி நேரம் கழித்து வர்றேன், போதுமா? என்ன, ஒன்பதரை மணிக்கா? என்னது, ஒன்பதரை மணிக்கா? ஆமாம், இப்போ மணி பத்து. அதில் அரை மணி நேரத்தை கழிச்சா ஒம்போதரை தானே? ஆஹா, மணி பத்தாவது, அரை மணி நேரம் கழிச்சுன்னா பத்தரை மணின்னு தானே அர்த்தம். இவன் பத்துலேருந்து அரை மணி நேரத்தை கழிக்கிறான்யா. ம், என்ன கணக்கோ. போயிட்டு கரெக்டாக பத்தரை மணிக்கு வந்து வாடகை வாங்கிட்டு போ. என்ன மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு மாதிரியாக லுக்கு விடுற? ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, கிளம்புறேன். எமகாத பய, முதல் மாதம் வாடகைக்கு இந்த பாடு படுத்துறானேய்யா. போக போக இவங்கிட்ட எப்படி வாடகை வசூல் செய்கிறது?
Later.
அப்பாடா, இருபது நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் பத்து நிமிஷம் கழிச்சு போய் முதல் வாடகை வாங்கணும். மணியை கொடுக்காம இப்படி மணியை பார்க்க வச்சு உட்கார வச்சுட்டானே ஐயா. ம், சொன்ன டயத்துக்கு போனால் பணத்தை கொடுப்பானா இல்லை பாக்கி சொல்லுவானான்னு தெரியலையே ஐயா. அப்பாடா, டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ போனோம்னா கிளம்பி போவோம். என்னது வாசப்படியிலே நிற்கிறான்? சரி, இப்போவாச்சும் வாடகை பணம் தரியா? முடியாது. என்னது முடியாதா? ஆமாம், நீ வீட்டை வாடகைக்கு விடுறப்ப என்கிட்ட என்ன சொல்லி வாடகைக்கு விட்ட? மாதம் மாதம் கரெக்டாக வாடகை தரணும்னு சொன்னேன். சொன்ன நீயே கரெக்டாக வராமல் தப்பாக வந்து வாடகை கேட்டால் எப்படி தர முடியும்? நீ கரெக்டாக நடந்தால் தானே நானும் கரெக்டாக நடந்துக்க முடியும். என்னப்பா, வாடகை வாங்க வந்தா புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்லி குழப்புற. நான் குடி வந்தது கரெக்டாக பத்து முப்பது. நீ சொன்னபடி பார்த்தா பத்து முப்பதுக்கு வந்து வாடகையை கேட்டு வாங்கியிருக்கணும். ஆனால் நீ மூணு நிமிஷம் லேட்டாக வந்திருக்க. அதுக்கு நீ கரெக்டாக நடந்துக்காததுனால இந்த மாதம் உனக்கு வாடகை பணம் கிடையாது. என்னது, வாடகை கிடையாதா? ஆமாம், கரெக்டாக வாடகை தரணும்னு கரெக்டான கண்டிஷன் போட்ட நீயே கரெக்டான டயத்துக்கு வராமல் கரெக்ட் இல்லாத டயத்துக்கு வந்திருக்க. இப்போ உன்னால் நானும் கரெக்டாக நடந்துக்க முடியாமல் போயிடுச்சு. எதுலேயுமே கரெக்டாக நடக்கிற என்ன கரெக்ட் இல்லாமல் நீ நடக்க வச்சிட்ட. அதனால் அடுத்த மாதம் கரெக்டாக வந்து வாடகையை வாங்கிட்டு போ, நானும் தர்றேன். சொன்ன மாதிரி கரெக்டாக டயத்துக்கு வந்து வாங்கிட்டு போ. என்ன, நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ஆஹா, ஏதோ ஒரு பேச்சுக்கு வாடகையை கரெக்ட் டயத்துக்கு கொடுக்கணும்னு சொன்னதை வச்சு நமக்கே அல்வா கொடுத்துட்டு போயிட்டானே ஐயா. அடுத்த மாதம் வாசல்லையே டேரா போட்டிருந்து வாடகையை வசூல் பண்ணிட்டு தான் போகணும். ஆமாம், எல்லா இடத்துலையும் ஹவுஸ் ஓனர் தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே டெனண்ட்டே பிரச்சனையாக இருக்கானேப்பா. நான் எங்கே போய் சொல்லுவேன்? ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.